இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுகிறார். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர சட்டசபை செயலரிடம் சுயேட்சை எம்எல்ஏ நேரு கடிதம். கிடப்பில் போடப்பட்ட உப்பனாறு பாலம் பணிகளை விரைந்து முடிக்க கோரி அதிமுக ஆர்ப்பாட்டம். திருச்சியை சேர்ந்த கஞ்சா வியாபாரி கைது. 8 கிலோ கஞ்சா பறிமுதல். அம்பேத்கர் குறித்து சர்ச்சை பேச்சு. மத்திய உள்துறை அமைச்சரை கண்டித்து விசிகவினர் சாலை மறியல். திருச்சியை சேர்ந்த பிரபல கஞ்சா வியாபாரியை புதுச்சேரி போலீசார் கைது செய்து அவரிடமிருந்த 8 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து அவரை சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ஒதியஞ்சாலை போலீசார் கடந்த 10ஆம் தேதி இரவு அரை கிலோ கஞ்சா வைத்திருந்ததாக வானரப்பேட்டையை சேர்ந்த முகிலன், வரதராஜன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிதம்பரம் முட்லூர் பகுதியைச் சேர்ந்த சூர்யாவிடம் கஞ்சா வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்து வந்ததாக தெரிவித்த தகவலின் பேரில் போலீசார் சூர்யாவை பிடித்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் திருச்சி ராம்ஜி நகரை சேர்ந்த பிரபல கஞ்சா வியாபாரியான ரமேஷ் என்கிற விஸ்வநாதனிடம் கஞ்சா வாங்கி வந்து விற்பனை செய்ததாக தெரிவித்ததை அடுத்து போலீசார் சூர்யாவை சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கஞ்சா சப்ளை செய்து வந்த திருச்சியை சேர்ந்த ரமேஷை பிடிக்க அவரது செல்போனை டிராக் செய்த போது புதுச்சேரி போலீசார் ஒடிசாவில் ரமேஷ் இருப்பதை அறிந்து அவரை கண்காணித்து வந்த நிலையில் ரயில் மூலமாக ஒடிசாவில் இருந்து சென்னை வந்தவர் அங்கிருந்து பேருந்து மூலமாக திருச்சி சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திண்டிவனத்தில் புதுச்சேரி போலீசார் ரமேஷை கைது செய்து சோதனை செய்ததில் அவரிடம் 8 கிலோ அளவில் இருந்த கஞ்சாவை பறிமுதல் செய்து அவரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட ரமேஷ் மீது திருச்சி காவல் நிலையங்களில் 8 கஞ்சா வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து புதுச்சேரியில் சாலை மறியலில் ஈடுபட்ட 75க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் உடனடியாக அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தியும் மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து புதுச்சேரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 70க்கும் மேற்பட்டோர் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றனர்.
புதுச்சேரிக்குள் புகுந்துள்ள லாட்டரி வியாபாரிகள் நலத்திட்டம் கொடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்கள் இங்கு வந்துள்ள நோக்கம் லாட்டரி வியாபாரத்தை துவக்கவும் அரசு நிலங்களை அபகரிக்கவும் தான் எனவும், மதுவை விட லாட்டரி மிகவும் ஆபத்தானது, அது பல குடும்பங்களை அழித்துள்ளது என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கலாகியுள்ளது. அதை நிறைவேற்ற 2/3 பங்கு பெரும்பான்மை தேவை. ஆனால் பாஜகவுக்கு மக்களவை, மாநிலங்களவையில் பலம் இல்லை. அதானி விவகாரத்தை திசை திருப்பத்தான் இதை கொண்டு வந்துள்ளனர் எனவும் அம்பேத்கரை அமித்ஷா தரம் தாழ்த்தி பேசியுள்ளார். அம்பேத்கர் மற்றும் அரசியல் அமைப்பு சட்டத்தை எந்த காலத்திலும் பாஜக மதித்தது இல்லை. தொடர்ந்து பாஜக அவரை அவமதித்ததற்கு சனாதன தர்மத்தை பின்பற்றுவதுதான் காரணம் என கூறினார். புதுச்சேரியில் மழையால் பாதிக்கப்பட்டோருக்கு இடைக்கால நிவாரணமாக 5000 ரூபாய் தந்துள்ளனர். பலர் இத்தொகையை பெறவில்லை. இதில் குளறுபடி உள்ளது. விவசாயிகள் நிவாரணம், மீனவர் நிவாரணம், குடிசை பாதித்தோருக்கு நிவாரணம் ஆகியவை இன்னும் தரவில்லை. முதலமைச்சர் ரங்கசாமி டெல்லி சென்று மத்திய அரசுக்கு அழுத்தம் தந்து வெள்ள நிவாரணம் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவரும் அமைச்சரும் மக்களை மதிக்கவில்லை என பேசியவர், லாட்டரி வியாபாரிகள் புதுச்சேரியில் நுழைந்து நிவாரணம் தருவதாக அரசியல் கட்சியினர் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அமலாக்க பிரிவால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் வருமான வரித்துறையால் நடவடிக்கை எடுக்கப்பட்டோர் புதுச்சேரிக்கு வந்து முதலமைச்சர் ஒழுங்காக செயல்படவில்லை, முதலமைச்சர் நிர்வாகம் தெரியாதவர் என குற்றம் சாட்டி அரசியலில் நுழைவதாக பேசுகிறார்கள். இதனை லாட்டரி வியாபாரியுடன் இருக்கும் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதன் ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். புதுச்சேரி மக்கள் விவரம் தெரிந்தவர்கள். பொருளாதார குற்றம் செய்தவர்கள், அரசியல் வியாபாரிகள் புதுச்சேரி அரசியலில் குழப்பத்தை விளைவிக்க நினைக்கிறார்கள். அது எடுபடாது. குறிப்பாக அவர்கள் புதுச்சேரியில் லாட்டரி கொண்டு வரவும் அரசு நிலங்களை அபகரிக்கவும் நோக்கத்தில்தான் இங்கு வந்துள்ளனர். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வை காங்கிரஸ் கட்சி சார்பில் கூறியுள்ளோம்.
பாஜக தலைமையானது இக்குளறுபடியை சரி செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறது. மார்ட்டின் தரப்பு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளிடமும் பேசுவதாக கூறுகிறார்கள். சமூக பொருளாதார குற்றவாளியை எப்படி கட்சியில் சேர்க்க முடியும்? மதுவை விட லாட்டரியில் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு சீரழிந்துள்ளது. இது பெரிய பாவம் என கூறினார். தொடர்ந்து பேசிய நாராயணசாமி, புதுச்சேரியில் தற்போது நடைபெறுவது மைனாரிட்டி அரசு. எத்தருணத்திலும் ஆட்சி கவிழும் நிலை உருவாகியுள்ளது என தெரிவித்த அவர், பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஊழல் நடந்துள்ளது. இதற்கு சிபிஐ விசாரணைக்கு அனுப்ப முதலமைச்சர் தயாரா என கேள்வி எழுப்பினார். வரும் 2026இல் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்த பிறகு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் மீது விசாரணை வைத்து சிறைக்கு அனுப்புவோம் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 18 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் உப்பனாற்று வாய்க்கால் பாலத்தின் பணியை விரைந்து முடிக்க கோரியும், பாலம் கட்டுமான பணியில் நடைபெற்று வரும் ஊழல் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது பாலத்தின் மீது ஏறி ஒரு சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியின் நகரின் முக்கிய பகுதியான காமராஜர் சாலை, மறைமலை அடிகள் சாலையை இணைக்கும் வகையில் 2006ஆம் ஆண்டு உப்பனாற்று வாய்க்கால் மேல் 17 கோடி ரூபாயில் பாலம் அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. 18 ஆண்டுகள் ஆகியும் இப்பணி முடியாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த பாலத்தின் பணிகளை முழுமையாக முடிக்க அரசு 97 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த நிலையில் 18 ஆண்டுகளாக கிடப்பில் உள்ள பாலத்தின் பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும், பாலம் கட்டுமான பணியில் நடைபெற்ற ஊழல் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த கோரியும் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மறைமலை அடிகள் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாதி கட்டி முடிக்கப்படாமல் உள்ள பாலத்தின் மீது ஒரு சிலர் ஏறி நின்று அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், பாலம் கட்டுமான பணியில் 70 கோடிக்கு மேல் ஊழல் நடைபெற்று உள்ளதாகவும் இது குறித்து துணைநிலை ஆளுநர் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
பெற்ற இந்த கழிவுநீர் வாய்க்கால் மேம்பால கட்டுமான பணியினுடைய காலதாமதத்திற்கும் இந்த காலதாமதத்தை பயன்படுத்தி 70 கோடி ரூபாய் அளவில் முறைகேடும் ஊழலும் செய்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த அரசின் அத்தனை அத்தனை முறைகேட்டுக்கும் வெறும் பார்வையாளராக இல்லாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த பாலத்தை இந்த கட்டுமான பணியை விரைந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம். அதனால தான் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவரிடம் இந்த பிரச்சனை கொண்டு சென்ற உடனே அதிமுக சார்பில் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துங்கன்னு சொன்னார். அந்த அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது,
சட்டமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்காமல் தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறி சபாநாயகர் செல்வம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என சுயேட்சை எம்எல்ஏ நேரு சட்டமன்ற செயலரிடம் கடிதம் அளித்துள்ள விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக உள்ளவர் நேரு. இவர் இன்று சட்டமன்றத்தில் உள்ள சட்டப்பேரவை செயலரை நேரில் சந்தித்து சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வலியுறுத்தி கடிதம் ஒன்றை அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சபாநாயகர் செல்வம் மதிப்பதில்லை என்றும், சட்டமன்ற உறுப்பினர்களின் குறைகளை கருத்துக்களை கேட்பதில்லை, தான் வகிக்கும் பதவியின் புனித தன்மையை அவமதிக்கும் வகையில் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்று வருவதாகவும், சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவராக உள்ள கமிட்டியின் செயல்பாடுகளில் தொடர்ந்து தலையிட்டு தொடர்ந்து அவர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்பட்டு வருவதால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி சட்டமன்ற செயலரிடம் கடிதம் வழங்கி உள்ளதாகவும், மேலும் சபாநாயகர் மீது யார் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதனை தான் ஆதரிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
குறைக்கும் விதமாகவும், அதே நேரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை குறைக்கும் விதமாக செயல்படுறார். ஒரு அதிகார துஷ்பிரயோகம். அதேமாரி அரசு விழாக்கள் அதில் வந்து பேரே போடாட்டாலும் பொது உக்காந்துக்கிறார், பேர் போட சொல்லி வலியுறுத்துறார். மந்திரிங்களுக்கும் சிஎம்முக்கும் உண்டான மரியாதையை இவர் போய் உட்காந்து குறைக்கிறார். கூட்டுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுனாக்கா, உங்களுக்கு ஆதரவு இருக்குன்னா இன்றைக்கி பார்க்குறீங்க பேப்பர்லாம் நீங்கள் தான் சகோதரர்கள் தான் நிறையா இந்த ஆட்சியுடைய ஸ்திரத்தன்மை சரியில்லை அப்படி இப்படின்னு. நான் என்னென்னா, முதல்ல சபாநாயகருக்கு அவர் பேரில் நம்பிக்கை இருக்குதா இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்?
புதுச்சேரியில் கடல் கடும் சீற்றத்துடன் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து 5 அடி உயரத்தில் எழும்புவதால் பொதுமக்கள் சுற்றுலா பயணிகளை குளிக்க தடை விதித்து போலீசார் பேரிகார்டுகளை அமைத்து உள்ளே செல்ல அனுமதி மறுத்து வெளியேற்றி வருகின்றனர். புதுவையின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கும் கடற்கரை சாலை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து தங்களது பொழுதை கழித்து மகிழ்வது வழக்கம். தற்பொழுது குளிர்ந்த காற்றுடன் ரம்யமான சூழ்நிலை நிலவுவதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுவைக்கு வந்து கடற்கரை அழகை ரசித்து செல்கின்றனர். இந்த நிலையில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்தம் காரணமாக புதுவை கடல் கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வந்து சுமார் 5 அடி வரை எழும்புகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளை கடற்கரை மணலில் இறங்க போலீசார் தடை விதித்துள்ளனர். மேலும் பழைய துறைமுக பகுதியில் கடலில் இறங்கி மக்கள் குளித்து மகிழ்வது வழக்கம். ஆனால் கடல் அலைகளின் உயரம் காரணம் மற்றும் சீற்றம் தொடர்ந்து அதிகரித்திருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கடலில் இறங்கி குளிக்க தடை விதித்து அங்கு பேரிகார்டுகளை அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை ஒட்டி ஏராளமான வெளிநாட்டவர் புதுவைக்கு வர தொடங்கியுள்ளனர். உள்ளூர் மக்களும் வெளி மாநில சுற்றுலா பயணிகளும் கடற்கரைக்கு வந்து கடல் அழகை ரசித்து கடற்கரை மேற்பரப்பில் மட்டும் போலீசார் அனுமதிக்கின்றனர். ஆனால் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி குளிப்பதும் செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து வருகின்றனர். அப்படி கடலில் இறங்க முயற்சித்த போது போலீசார் வானிலை எச்சரிக்கையை கூறி அறிவுறுத்தி அவர்களை வெளியேற்றுகின்றனர்.
சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து புதுச்சேரியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட திமுகவினர் அம்பேத்கர் மணிமண்டபம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து புதுச்சேரியில் மாநில திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் லப்போர்த் வீதியில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் ஊர்வலமாக சென்று கடற்கரை சாலையில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கர் அவர்களின் புகைப்படத்தை கையில் ஏந்தி அவரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவைத்தலைவர் சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கட்டாய ஹெல்மெட் சட்டத்தின்படி வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அணியாவிட்டால் 1000 ரூபாய் அபராதம், 3 மாதத்திற்கு லைசன்ஸ் ரத்து செய்ய போக்குவரத்து போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதம் அறிவிக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனைத் தொடர்ந்து கட்டாய ஹெல்மெட் திட்டம் வாபஸ் பெறப்பட்டது. இந்த நிலையில் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக போக்குவரத்து காவல்துறை சீனியர் SP Praveenkumar Tripathi வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கடந்த சில ஆண்டுகளில் இருசக்கர வாகனங்கள் உட்பட பல்வேறு வாகனங்களின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்து வருகிறது. அதிகரித்த வாகன பெருக்கம் மற்றும் பாதுகாப்பற்ற பயணத்தால் சாலை விபத்துகள் இறப்புகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுத்துள்ளது. மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட புதுச்சேரியில் விபத்துகளின் எண்ணிக்கை நாட்டில் மிக அதிகமான ஒன்றாக இருக்கிறது. இதில் ஏற்படும் ஹெல்மெட் அணியாததும் உயிர் பலிக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. மக்களுக்கு பாதுகாப்பு, சாலை விபத்துகளில் ஏற்படும் இறப்புகளை குறைக்கும் வகையில் போக்குவரத்து காவல்துறை மிஷன் ஜீரோ ஃபேட்டலிட்டி திட்டத்தின் கீழ் வரும் 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் பயன்பாட்டை கட்டாயமாக்குவதை தொடங்கியுள்ளது. பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் போக்குவரத்து காவல்துறை மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஜனவரி 1ஆம் தேதி முதல் மோட்டார் வாகன சட்டப்படி 1000 ரூபாய் அபராதம் மற்றும் 3 மாதத்திற்கு ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்யும் நடவடிக்கையில் இருந்து தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இதற்கிடையே சீனியர் SP Kalaivanan, போக்குவரத்து சீனியர் SP Praveenkumar Tripathi ஆகியோர் சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது ஹெல்மெட் சட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது தொடர்பாக முதல்வர் காவல்துறைக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார்.
அரும்பார்த்தபுரம் நூறடி சாலை புறவழி சாலை மேலும் 4 மீட்டர் அகலப்படுத்தப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் அரும்பார்த்தபுரம் முதல் இந்திரா காந்தி சிக்னல் வரையிலான சாலையை அகலப்படுத்த முடியவில்லை. இதனால் தினசரி காலை மாலை நேரத்தில் இச்சாலை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலத்தில் இருந்து புதுச்சேரி நூறடியை இணைக்கும் வகையில் 4.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு புறவழி சாலை 30 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. தலா 15.6 மீட்டர் அகலத்தில் சென்டர் மீடியன் கட்டையுடன் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 95% பணிகள் முடிவடைந்துள்ளதால் தற்பொழுது வாகன போக்குவரத்து துவங்கிவிட்டது. சிறு சிறு பணிகள் மட்டுமே நிலுவையில் உள்ளது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறுகையில், அரும்பார்த்தபுரம் பைபாஸில் இருபுறமும் மினி விளக்குகள் பொருத்தப்பட்டு தனி டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதை தவிர சென்டர் மீடியன் மற்றும் சாலையோரம் ரிஃப்ளெக்டர்கள் பொருத்தப்படும். தற்பொழுது ஒரு பக்கத்திற்கு 7.5 மீட்டர் அகலம் வீதம் மொத்தம் 15 மீட்டர் அகலத்திற்கு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்திற்கு போதுமானதாக இருக்காது. அதனால் இரு பக்கமும் தலா 2 மீட்டர் சாலையை அகலப்படுத்தவும் 1 மீட்டர் அகலத்திற்கு வடிகால் வாய்க்கால் அமைக்கப்பட உள்ளது. இது தவிர நூறடி சாலை மேம்பாலத்தில் பைபாஸ் சாலை இணைக்கும் இடத்தில் ஹைமாஸ் விளக்குடன் கூடிய ரவுண்டானா அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது என கூறினார். புதுச்சேரி சுற்றுலா பயணிகளை ஏற்றி செல்லும் மினி பேருந்தில் இருந்து புகை பரவியதால் பயணிகள் உடனடியாக கீழே இறங்கினர். மேலும் ஓட்டுநர் பேட்டரி ஒயர்களை கழற்றி விட்டதால் பேருந்து தீயில் இருந்து தப்பியது. புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக மினி பேருந்துகள் 5 இயங்கி வருகிறது. புதுச்சேரி முதல் ஆரோவில் வரை 21 இடங்களை பார்க்க பயன்பாட்டில் இருந்து வரும் இந்த பேருந்து அரியாங்குப்பம் அருகே சுற்றுலா தலமான சின்ன வீராம்பட்டினம் சென்று 6 பெண்கள், ஆண்கள் மற்றும் சிறார் உள்ளிட்ட 10 பயணிகளுடன் திரும்பி வந்து கொண்டிருந்தது. அப்போது ஓடைவெளி அரசு ஆரம்ப பள்ளி எதிரே வந்தபோது பேருந்தின் இன்ஜின் பழுதாகி தீப்பற்றும் வகையில் அதிக புகை வெளியேறியது. இதனை கண்ட பயணிகள் உடனடியாக கீழே இறங்கி ஓடினர். தொடர்ந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் பேருந்தை நிறுத்தி பேட்டரி ஒயரை கழட்டி விட்டதால் பேருந்து தீ விபத்தில் இருந்து தப்பியது. தீ பற்றும் முன்பு கவனித்ததால் தீ விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்து முழுவதும் புகை பரவியதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் ஆண்டுதோறும் தொகுதி மக்களுக்கு கேலண்டர் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டரை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி கேலண்டரை பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று வழங்கினார். நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இந்நிகழ்ச்சியில் ஹரிஹரி நமோ நாராயணா, பன்னீர்செல்வம், குமார், கண்ணன், வாழுமுனி, பாலகிருஷ்ணன், மூர்த்தி, ரமேஷ், ஐயனார், கிளை தலைவர்கள் முரளி, பாலமுருகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ அன்னதான சேவா கேந்திரா சார்பில் வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ தேசிய தலைமையின் வழிகாட்டுதலின்படி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் அன்னதான சேவா கேந்திரம் சார்பில் அன்னப்பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா உட்பட தேசம் முழுவதும் பல மாநிலங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று 13வது நாளாக வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா ஐயப்ப பூஜையுடன் தொடங்கியது. பூஜைக்கு பின் அன்னப்பிரசாதம் சுமார் 500 பேருக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், சமாஜானம் உறுப்பினர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்னப்பிரசாத சேவையை கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தின் கௌரவ தலைவர் ராஜேந்திரன் குருசாமி குடும்பத்தினர் மற்றும் துணைத் தலைவர் தாண்டவன் குருசாமி குடும்பத்தினர் ஆகியோர் உபயதாரர்களாக இந்நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுகிறார். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர சட்டசபை செயலரிடம் சுயேட்சை எம்எல்ஏ நேரு கடிதம். கிடப்பில் போடப்பட்ட உப்பனாறு பாலம் பணிகளை விரைந்து முடிக்க கோரி அதிமுக ஆர்ப்பாட்டம். திருச்சியை சேர்ந்த கஞ்சா வியாபாரி கைது, 8 கிலோ கஞ்சா பறிமுதல். அம்பேத்கர் குறித்து சர்ச்சை பேச்சு, மத்திய உள்துறை அமைச்சரை கண்டித்து விசிகவினர் சாலை மறியல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.